வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம முள்ளங்கி சாம்பார் பா செய்ய செய்யலாம். அது எப்படி செய்யலாம், அதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம முள்ளங்கி சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ரெண்டு முள்ளங்கி, ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, துவரம்பருப்பு முக்கால் கப்பு, துவரம்பருப்பு வேக வைக்கும்போது போட கட்டி பெருங்காயம், தாளிக்க கடுகு, வெந்தயம், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூனு, தேவைக்கேற்ப உப்பு. இது முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான பொருட்கள். இனிமேல் நம்ம எப்படி முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பதினஞ்சு நிமிஷம். இதில் மஞ்சத்தூளும் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் கட்டி பெருங்காயம், அப்புறம் நெய். நெய் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு குட் கொலஸ்ட்ரால்காக இது நெய் ஊற்றி வேக வச்சுட்டா நல்லாயிருக்கும். நம்ம நெய் சேர்க்குறதில்ல, இப்படி கொஞ்சம் தினம் சேர்ந்துச்சுன்னா நல்லது. அதுக்காக தான் பருப்பு வேக வைக்கும்போது நெய் போட்டுருவேன். பருப்பு வெந்தோன்னே முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ முள்ளங்கி வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கிட்டோம்னா, சிம்மில் வச்சு வதக்கிடலாம். வதக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வதக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாதி அளவு முள்ளங்கி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியதான். ஏற்கனவே இதில் உப்பு போட்டிருக்கோம், முள்ளங்கிக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. அதனால் இப்போ உப்பு போட வேண்டாம். பார்த்திங்கன்னா இது அப்படியே நல்லா மஞ்சத்தூள் போட்டு லேசாக ஒரு வதக்க வதக்குனா ஒரு நல்ல அரோமா ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான். ரொம்ப வதக்கிட்டால் கருகிடும் மஞ்சத்தூள், ரொம்ப போட்டு வதக்கிடக்கூடாது. அவ்வளோதான், ஒரு பரட்டு பரட்டியாச்சு. இப்போ தண்ணி, இந்த தண்ணி கீழெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே இதில் போட்டுடலாம். சாம்பார்லேயே ஊற்றிடலாம். வதக்கி அப்படியே சாம்பார்லேயும் இந்த வதக்குனதை அப்படியே போட்டுருவாங்க. இது இப்படி போட்டால் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதனால தான். இது வந்து இப்போ சாம்பாருக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. வெங்காயம் இந்த அளவு எடுத்திருக்கேன், நான் நீட்டில் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் முள்ளங்கி சாம்பாருக்கு. இங்கே வந்து அப்படியே ம கூட்டு, பொடலங்காய் கூட்டு, முள்ளங்கி சாம்பார், கீரை கூட்டு, இது அவரைக்காய் பொரியலுக்கு தாளிச்சிட்ருக்கோம். இது பாவக்காய் பொரியல். நாங்கள் காய் கொஞ்சம் கூட சாப்பிடுவோம், ரைஸ் கம்மி. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம்.
நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்தோன்னே கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் வாசமாக இருக்கும் நல்லா சாம்பாரில் போட்டால். முள்ளங்கி சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முள்ளங்கியோட நிறைய பேர்த்துக்கு அந்த முள்ளங்கியோட வாசம் பிடிக்காது இல்லையா? இந்த வெந்தயம் போட்டால் வெந்தயத்தோட டாமினேஷனில் அந்த வாசம் கொஞ்சம் இதாகிடும். வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், அவ்வளோதான். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி அப்புறமா போட்டுக்கலாம். வதங்கி முடியட்டும், காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் எப்போவுமே போட்டு லேசாக ஒரு பெரட்டு பெரட்டினீங்கன்னா அந்த மஞ்சத்தூளோட ஃப்ளேவர் வந்து அரோமா நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். மஞ்சத்தூளில் இருக்க டேஸ்ட் வந்து சாம்பாரில் நல்லா எடுத்து கொடுக்கும். எல்லோரும் தண்ணியில் மஞ்சத்தூள் போடுவாங்க, அதை விட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அடுத்து பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் முன்னமே போட்டிங்கன்னா சூட்டில் சட்டியில் ஒட்டிக்கும். அதனால் தண்ணி ஊற்றிட்டு பெருங்காயத்தூள், சாம்பார் தூள், உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் தூள், அதை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், சால்ட், கல்லுப்பு. கல்லுப்பு தான் நான் போடுவேன். கல்லுப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னே இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போகணுன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா முள்ளங்கி, அதை எடுத்து போட்டுடலாம். அந்த முள்ளங்கியில் வந்து உப்பு காரம்லாம் ஏறிடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு சாம்பார் தூள். இப்போ முள்ளங்கியை போட்டுடலாம். இப்போ இதை தட்டி விடுவோமா? ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். போட்டோம் முள்ளங்கி போட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இதில் அந்த உப்பு, புளி, காரம் எல்லாமே முள்ளங்கியில் ஏறிடும். வந்து நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பருப்பு ஊற்றிடலாம்.
அடுத்து புளி, இது ஒரு கொதி வந்தோடனே புளி ஊற்றிடணும். வந்து புளி ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றி கலந்துட்டோம், புளி ஊற்றிடலாம். முள்ளங்கி சாம்பார் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சோன்னா நான் மேலே அந்த மஞ்சள் கலரை நுரைச்சி வர ராகுலுக்கு மருமக எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நல் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மருமகள் மருமகள் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்து நல்லா நுரைச்சிட்டு வந்தோடனே நான் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சளாக ஓரம் பூரா பாருங்கள் நுரைச்சி நுரை கட்டி வருது. அந்த நுரை கட்டி வரணும், அப்போ தான் சாம்பாருக்கு டேஸ்ட்டே. ஒரு கொதி ரெண்டு கொதியெல்லாம் விட்டால் சாம்பார் நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது. நீங்கள் நல்லா இப்படி நல்லா நுரை நல்லா நுரை கட்டி வரணும் ஓரம் பூரா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கொ கொதிக்க விட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு நம்ம போட்டுக்க வேண்டியது தான், டேஸ்ட் பார்த்துட்டு. அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சிருச்சு. நான் பாத்திரம் மாற்றிட்டு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. முள்ளங்கி சாம்பார் முடிஞ்சிருச்சு. நம்ம பாத்திரம் மாற்றி வச்சிட்டோம். இந்த நான் இந்த மாதிரி செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Daily இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் க காய்கறி ஜாஸ்தியாக இருக்கும். சாதம் இந்தளவு தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார், பாவக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, அவரைக்காய் பொரியல், மாங்காய் பச்சடி, முருங்கைக்கீரை கூட்டு, பலாப்பழம். இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்ச்.